Hello friends, welcome to NicksonTamil. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Google Pay அக்கவுண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது, எப்படி Google Pay ஆப்பை யூஸ் பண்ணுறது, அதை பற்றி ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே உள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோக்கும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Google Pay அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நார்மலாக ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும். அந்த பேங்க்கில் இருக்கிற அக்கௌண்ட், ஓகேங்களா, அந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை லிங்க் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொபைல் நம்பரில் டாப் அப் பண்ணியிருக்கணும். அதாவது ஒரு SMS போகிற அளவுக்கு வந்து ஒரு டாப் அப் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ATM card வந்து இருக்கணும். ஓகேங்களா, ATM card இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா Google Pay அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ண முடியும். அதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஓகே, இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பேங்க் சர்வீஸுக்கு போய் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை லிங்க் பண்ணி ஒரு ATM card apply பண்ணிக்கோங்க. வித்தின் 15 நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ATM card வந்துடுது. குயிக்காகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Google Pay ஆப்போடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கீழே நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ஜிமெயில் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஜிமெயில் எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த பென்சில் படம் போட்டதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேஞ்ச் கூகுள் அக்கௌண்ட் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களுடைய இமெயிலை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நெக்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு ஒரு OTP வரும். இந்த ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலில் இருந்து அப்படின்னா டிஃபால்ட்டாக அது எடுத்துக்கிடும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண முச்சில் உங்களுக்கு வந்து லாக் வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து நீங்கள் மொபைல் லாக் வந்து யூஸ் பண்ணுறீங்க இல்லை கூகுள் பின் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குது. நான் மொபைல் லாக்கே யூஸ் பண்ணுறேன். கீழே கண்டினியூன்னு இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆப் ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி தான் ஆப் இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே அளவு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் பேங்க்னு இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் லிங்க் பண்ண ஃபோன் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் Google Pay app use பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்கை நான் வந்து சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அளவு கேட்கும், அளவு கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரா அப்படின்னு வந்து கேட்குது. பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னுடைய மொபைலில் ஒரு நம்பர் போட்டிருக்கனால வந்து எனக்கு வந்து இப்படி காட்டுது. இதே இது நீங்கள் ரெண்டு சிம் போட்டிருந்தீங்க அப்படின்னா சிம் 1 சிம் 2ன்னு காட்டும். நீங்கள் கரெக்டாக வந்து சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகேன்னு இருக்கும், அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சிம்மில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு SMS போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பேலன்ஸ் இருக்கணும், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து அந்த ஓகே ஆப்ஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ SMS இது போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் போயிட்டு டிக் விழுந்துட்டு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 3 ப்ராசஸ் வந்து உங்களுக்கு வந்து டிக் விழணும். டிக் விழுந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் வந்து ஆட் ஆகிட்டு இப்போ வந்து கீழே ப்ரொசீட்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏடிஎம் கார்டில் ஒரு பின்னாடி இருக்கிற ஒரு 6 நம்பரை நீங்கள் வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு எக்ஸ்பிரி டேட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு அதில் நெக்ஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே பேஜ் இந்த மாதிரி தான் வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூபிஐ பின் வந்து செட் பண்ணுற ஒரு பேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏடிஎம் நம்பர் மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருக்காவது பணம் சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த நம்பர் வந்து கேட்கும். அதனால இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃபாக வந்து அடிச்சுக்கோங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி டிஃபால்ட்டாக எடுத்துக்கிடும். நீங்கள் வந்து பின் வந்து அடிக்கிறீங்க அப்படின்னா சில பேங்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 பின் அடிக்கிற மாதிரி இருக்கும், சில பேங்கில் 4 பின் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பேங்குக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து மாறுபடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பின்னை அடிச்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டிக் ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் வந்து டிக் பண்ணீங்க அப்படின்னா ப்ராசஸ்க்குள்ளே வந்து போயிடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டுருக்கு. இது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து இதாகிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் வந்து யூபிஐ பின் வந்து ஃபுல்லாக வந்து கிரியேட் ஆகிட்டு எப்படி ஆப் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அடுத்து வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Google Pay எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யாருக்காவது வந்து மணி சென்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா என்ன மாதிரிலாம் சென்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பே அப்படின்னு வந்து ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ண சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஃபைலை வந்து ஷேர் பண்ணுவீங்க ஷேரிட்டில். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் வந்து மணியை வந்து ஷேர் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா QR வந்து இருக்கும். இப்போ வந்து எனக்கான QR பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டோட வந்து QR code எடுக்க சொல்லிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டோடைய QR கோடை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஸ்கேன் பண்ணுங்கள். ஸ்கேன் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களோட ஃப்ரெண்டோடைய நேம் வந்துடும். அதில் நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுக்கணுமோ அது அவ்வளோ ரூபா கொடுத்து கண்டினியூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரான்சாக்ஷன் ஆயிரும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்லாம் வந்து Google Pay use பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லா நேம் வந்து எல்லாம் இதில் வந்து ஷோ ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் வந்து ஒரு மணியை வந்து சென்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 ரூபா சென்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஏதாவது ஒன்று அப்படின்னு சென்ட் பண்ணி இதில் பார்த்தீங்க அப்படின்னா டிக் ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து நீங்கள் வந்து பே பண்ணுங்கள். இப்போ வந்து கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி நீங்கள் வந்து இது வந்து கேட்கும். நீங்கள் வந்து ஆன் அப்படின்னு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லொக்கேஷனை வந்து ஆன் பண்ணுற சொல்லும். அதுக்கும் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னே ப்ராசஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய யூபிஐ ஐடி வந்து நம்பர் வந்து கேட்கும். உங்களுடைய யூபிஐ ஐடி வந்து நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு 4 நம்பரோ இல்லை ஒரு 6 நம்பரோ நீங்கள் வந்து கொடுத்துருப்பீங்க லாகின் பண்ண முச்சில். அந்த நம்பரை கொடுத்துட்டு அது பக்கத்துலேயே டிக்குன்னு இருக்கும். அதை நீங்கள் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 1 ரூபா நீங்கள் வந்து சென்ட் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக் விழுந்துட்டு இந்த மாதிரி தான் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் வந்து மணி வந்து சென்ட் பண்ணணும். இப்போ வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் எனக்கு வந்து இவ்வளோ ரூபா அனுப்பு அப்படின்னு வந்து சொல்கிறீங்க அப்படின்னா ரிக்வஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ ரூபா வந்து அவங்ககிட்ட வந்து கேட்க போகிறீங்களோ நீங்கள் அவ்வளோ ரூபா நீங்கள் வந்து போட்டுட்டு அதுக்கு கீழே எதுவும் எழுதணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுடைய எதுவும் எழுதணும்னு நினச்சிங்கன்னா எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த டிக் ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னாலும் அது வந்து அவங்களுடைய அதில் வந்து மெசேஜ் அவங்களுக்கு வந்து போயிடும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் நியூ அப்படின்னு வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் பேங்க்லேருந்து அது போயிட்டு அதை காட்டுது, 1 ரூபா போயிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து நியூ அப்படின்னு வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து நீங்கள் மொபைலில் வந்து ரீசார்ஜ் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் வந்து இதில் டைப் பண்ணி நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுவும் கரண்ட் பில் வந்து கட்டணும், கேஸ் பில் கட்டணும் அப்படின்னாலும் இதில் இருக்கிற ஆப்ஷனை வச்சு நீங்கள் வந்து கட்ட முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுடைய ஃப்ரெண்டோ உங்களுடைய சொந்தக்காரங்களோ வந்து யாரும் Google Pay use பண்ணல, ஆனால் அவங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து பணத்தை போடணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து கவலைப்படணும்னா அது பார்த்தீங்கன்னா பேங்குன்னு இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களுடைய பேங்க் நம்பர், அவங்களுடைய பேங்க் நம்பரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்களுடைய IFSC code, அவங்களுடைய பேங்க்கில் என்ன நேம், அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் வச்சுருக்காங்களோ அவங்களுடைய நேமை இதில் டைப் பண்ணிட்டு கண்டினியூ வந்து கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரூபா வந்து கொடுக்க போகிறீங்கன்னு கேட்கும். அப்படி கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து விழுந்துடும். நான் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன் பேங்க்கில். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவுடைய அக்கௌண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 6000 ரூபா அப்புறம் 12,500 ரூபா நான் வந்து அனுப்புனேன். எங்கள் அம்மாட்ட Google Pay கிடையாது, பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனேன். இது வந்து சென்ட் ஆகிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து சென்ட் ஆகலை அப்படின்னா இந்த மாதிரி எரர் வந்துடும். ஓகேங்களா? இப்போ காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 1 ரூபா சென்ட் பண்ணேன், இது வந்து சென்ட் ஆகலை. இந்த மாதிரி காட்டிடும். நீங்கள் வந்து பயப்படண்டாம். கூகுள் பேயில் அமௌண்ட் போட்டால் போகலன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு வரல அப்படின்னாலும் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். கொஞ்ச நேரத்தில் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர்னு இருக்குது இந்த இடத்துல. இது வந்து எதுக்கு அப்படின்னா இப்போ வந்து உங்கள்கிட்ட உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து Google Pay use பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நம்பரை நீங்கள் இதை வந்து டைப் பண்ணிட்டு வெரிஃபைன்னு கொடுங்க. அவங்களுடைய ப்ரொஃபைல் வந்துடும். அவங்களுக்கு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து பணத்தை வந்து சென்ட் பண்ண முடியும். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிவார்ட்ஸ் வந்து இருக்குது. அதாவது இந்த ரிவார்ட்ஸ்னால் என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து பணம் அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு கூப்பன் மாதிரி கிடைக்கும். நீங்கள் அதை வந்து ஸ்க்ராட்ச் பண்ணீங்க அப்படின்னா அதில் எவ்வளோ ரூபா இருக்கோ அது உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து கிடச்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 145 ரூபா கிட்ட சம்திங் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டண்ட்டாக பேங்க்கில் கூட வந்து வித்ட்ரா ஆயிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 1,00,000 ரூபா. இப்போ நான் இதை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கிடைக்கல. இப்படி நீங்கள் வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சில டைம் வந்து பண்ண முச்சில உங்களுக்கு வந்து இதில் வந்து அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து கிடைச்சி அப்படின்னா உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய பேங்க்குக்கு வந்து அமௌண்ட் வந்து சென்ட் ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெஃபர். இந்த ரெஃபர் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக உங்களுக்கு வந்து இது கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு 51 ரூபாவும் உங்களுக்கு ஒரு 51 ரூபாவும் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து அவங்க வந்து ரெஃபரில் போகாமல் போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து 51 ரூபா கிடைக்காது, உங்களுக்கும் 51 ரூபா கிடைக்காது. ஓகேங்களா? சென்ட்டுன்னு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் வந்து ஷேர் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரெயினில் வந்து ட்ராவல் ஏதோ புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து இதுலேயும் புக் பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கோல்டு வந்து இருக்குது. கோல்டுன்னு என்ன அப்படின்னா இப்போ பிட்காயின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து கோல்டு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து இதை நீங்கள் பை பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இது வந்து இப்போ நீங்கள் வந்து இப்போ நான் ஒரு 10 ரூபாய்க்கு பை பண்ணுறேன் அப்படின்னா ஒரு 100 ரூபாய்க்கு பை பண்ணுறேன் அப்படின்னா எவ்வளோ ரூபாவோ அதுக்கடுத்து விலை கூடிட்டு அப்படின்னா ஓகேங்களா, எப்படியும் ஒரே நாள் எல்லா விலையும் இருக்காது. இது விலை கூடணுன்னா நீங்கள் வந்து இதை வந்து விற்றுக்கலாம். ஓகேங்களா? அதான் வந்து இது. இப்போ நான் ஆல்ரெடி இதுவும் பை பண்ணியிருக்கேன். இவ ரொம்பலாம் நீங்கள் வந்து இதில் வந்து இருக்காது. மேலே 3 டாட் இருக்குது, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரெஃபர் கோட், அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் QR இந்த மாதிரி சில டீட்டெயில் இருக்குது. செட்டிங்ஸு கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் சேஞ்ச் பண்ண முடியும். வேறு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா அன்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் NicksonTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொறுமையாக இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்கு thanks. Bye. Okay friends, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னுடைய ரெஃபரை கிளிக் பண்ணி Google Pay ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 51 ரூபா வந்து கிரெடிட் ஆகும். இந்த 51 ரூபா எப்படி கிரெடிட் ஆகும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Google Pay வந்து யாருக்காவது வச்சுருக்கவங்களுக்கு ஒரு 1 ரூபா சென்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருமே Google Pay use பண்ணல அப்படின்னாலும் என்னுடைய நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எனக்கு கூட நீங்கள் வந்து 1 ரூபா சென்ட் பண்ணலாம். அப்படி சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ரிட்டன் அந்த அமௌண்ட்டை வந்து நான் சென்ட் பண்ணிடுவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நியூ அப்படின்னு வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஃபோன் நம்பர் அப்படின்னு வந்து இதில் வந்து இருக்கும், ஒரு இதில் வந்து இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய நம்பரை நீங்கள் வந்து டைப் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் என்னுடைய நம்பர். டைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய ப்ரொஃபைல் வரும். ஓகேங்களா? NT அந்த ப்ரொஃபைல் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து 1 ரூபா நீங்கள் வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா 51 ரூபா உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா அன்லைக் பண்ணுங்கள்.
எங்கள் சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவோட இமீடியட் நோட்டிஃபிகேஷனுக்கு இந்த பெல் ஐகான் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள்.